Lakshmi அம்மா அவர்கள் எழுதிய அந்திக்கால மோகம், அத்தியாயம் 3. அன்று பள்ளிக்கூடத்துக்குத்தான் விடுமுறை நாள், கடைகளுக்கு விடுமுறை நாள் அல்ல. மகன் ஹாஸ்டலில் தங்கி பரீட்சைக்கு தோழர்களுடன் படிக்க நேரும் நாட்களில் தனிமையில் தவித்த துர்கா அந்தி பொழுது அமுங்கும் முன் தன் வீட்டை பூட்டிக் கொண்டு அவுட் ஹவுஸில் குடியிருந்த அந்த தம்பதியரும் தன் வீட்டையும் ஒரு கண் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு கடை தெருவுக்கு கிளம்பிவிடுவாள். கூட நிறைய காய்கள் வாங்க அவளுக்கு தேவையில்லை. வேண்டியதை விரைவாக வாங்கி போட்டுக்கொண்டு பொடிநடையாக சென்று போகும் வழியில் அமைந்திருந்த அந்த பூங்காவில் ஒரு கல் ஆசனத்தில் மேல் பிளாஸ்டிக் கூடையுடன் உட்கார்ந்து விடுவாள். தன் வாழ்க்கை பாலை நிலமாகிவிட்டது என்ற உள்ளுணர்வின் நெருடலோ என்னவோ, அவளது கண்களும் பசுமையான செடிகளை, ஓங்கி உயர்ந்த தலை விரித்து கொண்டு நின்ற மரங்களை, பூத்து சொரிந்த மலர் கொடிகளை பார்த்து ரசிக்க விரும்பின. அந்தி பொழுது பூங்காவில் உள்ள குழல் விளக்குகள் பளிச்சிட்டு அதன் நடுவே அமைக்கப்பட்டிருந்த செயற்கை ஊற்றிலிருந்து வண்ண வண்ணமாக நீர் கொப்பளித்து கொட்டும் வரை அங்கேயே உட்கார்ந்திருந்துவிட்டு மெல்ல திரும்புவது வழக்கம். மகனது பரீட்சை காலத்தில் ஏற்படும் தனிமை அல்ல, நீண்ட கால தனிமை இது என்ற மனதில் திடீரென்று ஒரு திகில் உலுக்கவே அவளுக்கு வீட்டில் இருப்பு கொள்ளவில்லை. அருகில் இருக்கும் பஸ் நிலையத்திற்கு போய் பஸ் பிடித்து அண்ணா சாலை வரை ஒரு நடை போய் வந்தால் என்ன? பிரமை பிடித்தவள் போல நான்கு சுவருக்குள்ளே அவள் ஏன் நாள் முழுவதும் உட்கார்ந்திருக்க வேண்டும்? சற்றென்று எழுந்து மறுபடியும் முகத்தை கழுவி முடியை வாரி கொண்டையிட்டு கொண்டாள். கை கழுவும் பீங்கான் மேல் தெரிந்த தன் முகத்தை பார்த்தபோது அவளுக்கே வியப்பு. நடுவயதை தாண்டிவிட்ட அவள் முகத்திலே இன்னமும் இளமை மங்கவில்லை. அந்த அழகும் அதிகம் குறையவில்லை. தலைமுடியில் மட்டும் இழையாக நரை ஓடிக்கொண்டிருந்தது. குங்கும சிமிழை திறந்து விரலால் தொட்டு பொட்டு வைத்து கொள்ள முயன்ற போது அவளது விரல்கள் நடுங்கின. அந்த பொட்டிற்கும் அவள் கழுத்திலே இன்னமும் தொங்கிக் கொண்டிருக்கும் தொங்கிய தாலிக்கும் சொந்தமானவரை ஒதுக்கிவிட்டவள் அவைகளை ஒதுக்க மாட்டாது இன்னமும் சுமங்கலி வேடத்தில் தான் வளைய வந்து கொண்டிருந்தாள். துர்கா, நீ ஒரு போலி வேஷக்காரி. தெருவில் படியிறங்கினால் உன் முகம் எதிர்படுகிறவர்களுக்கு நல்ல சகனம் தர இந்த வேடம் இல்லையா? பொட்டு இல்லாத பாழ் நெற்றியுடன் காணப்பட்டால் பழக்கங்களில் ஊறி போனவர்கள் மனத்தில் ஒரு பகீர் உணர்வு ஏற்பட்டு விடுமே. சனியன் ஒரு விதவை வந்து தொலைத்து விட்டால் இன்னைக்கு காரியம் உருப்பட்டால் போல்தான் என்று முன்பின் தெரியாதவர்கள் கூட வீணாக திட்டி தொலைப்பார்கள் என்ற அச்சம். பொட்டும் பூவும் தாலியும் அணிந்து கொண்டு விட்டதால் மட்டும் நீ ஒரு நல்ல சகனமாகிவிட முடியுமா? உண்மை தெரிந்தவர்கள் அந்த வாழா வீட்டி வெளியே கிளம்புகிறாள், அவள் போய் தொலையிட்டு பிறகு கிளம்புங்கள் என்று கணவன்மார்களை எச்சரிப்பார்களே. உள்ளே சென்று பீரோவை திறந்து நடமாடும் மிஸ்திரிக்காரரிடம் பெட்டி போட்டு வாங்கி அடுக்கி வைத்திருந்த நூல் சேலை ஒன்றை எடுத்து உடுத்தி கொண்டாள். கைப்பையை எடுத்து திறந்து பார்த்தால் கணவனை துறந்த தனது சம்பாத்தியத்தில் வாழ தலைப்பட்ட பின்னர் அவள் சிக்கனத்தை சிரமப்பட்டு அனுசரிக்க வேண்டியிருந்தது. கடை தெருவில் கண்டதை வாங்க அவளிடம் என்றுமே கை நிறைய காசு இருந்ததில்லை. இது தேவைதானா என்று யோசித்துவிட்டுதான் அவளால் எதையும் வாங்க இயலும். அவளது பொருளாதார நிலை அப்படிப்பட்டது. புடவை மடிப்புகளிடையே சேமித்து வைத்திருந்த 50 ரூபாய் நோட்டுகளை எடுத்து தன் பையில் உள்ளே இருந்த சிறு தடுப்புக்குள் பத்திரமாக வைத்து ஜிப்பை இழுத்து மூடினாள். அதற்குள் கிடந்த சிறு மணி பரிசில் சவாரிக்கு தேவைப்பட்ட சில்லறையை எண்ணி வைத்து கொண்டாள். வீட்டை இருமுறை சுற்றி பார்த்து ஜன்னல்களை மூடிவிட்டு கேஸ் அடுப்பை நன்றாக திருகியுள்ளதா என்று சரிபார்த்துவிட்டு பின் கதவை உள்ளே தாழிட்டு பூட்டி முன் கதவு கற்றது பூட்டை இழுத்து மூடிய கொண்டு சாவி கொத்து இடையில் சொருகியபடி காலில் செருப்பும் கையில் குடையும் தோளில் பையுமாக வெயில் வேளையில் கிளம்பினாள். கோழி தூக்கம் போட்டு கொண்டிருந்த அவுட் ஹவுஸ் பெரியவர் விழித்து கொண்டு வெளியே வந்தார். அவர் வாயை திறக்க முன் அவள் சொன்னாள், அவசரமாக அண்ணா சாலை வரை ஒரு புத்தகம் வாங்க போக வேண்டியிருக்கு, வீட்டை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மேலே அதிகம் தெரிவிக்க விரும்பாது வேகமாக முன் தோட்டத்தை தாண்டி நடந்தாள். பஸ் நிலையத்தில் அவள் வெகு நேரம் காத்திருக்க தேவை ஏற்படவில்லை. கூட்டமும் அதிகம் இருக்கவில்லை. இறங்க வேண்டிய நிறுத்தத்திலே இறங்கினாள். குடையை விரித்து பிடித்து கொண்டு அந்த ஷாப்பிங்கில் சென்டருக்குள் நடப்பதற்குள் அவளுக்கு வேர்த்து கொட்டிவிட்டது. புடவை தலைப்பால் கழுத்தையும் முகத்தையும் துடைத்து கொண்டு படிகளில் மெல்ல ஏறி ஒரு பக்கம் வைக்கப்பட்டிருந்த பீக்கான் கண்ணாடி பாத்திர கடைக்குள் நுழைந்தாள். அவள் வழக்கமாக சாப்பிடும் பீங்கான் மக் சில தினங்களுக்கு முன்னர் தான் உடைந்து போய்விட்டது. அதற்கு பதிலாக புதிதாக ஒன்று வாங்க அவளுக்கு நேரம் இருக்கவில்லை. பஸ்ஸுக்கு செலவழித்து கொண்டு வந்திருக்கும் போது அந்த காரியத்தை முடித்துவிட வேண்டும் என்ற ஆதங்கத்திலே அலமாரியில் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்த பல பீங்கான் மக்குகளை கையில் எடுத்து பார்வையிட்ட வண்ணம் நின்றாள். அது பிடிச்சிருக்கா, கட்டித்தரவா? விற்பனையாளரின் குரல் பின்னாலிருந்து ஒலித்ததும் சற்றென்று அவள் தன் தேர்வை முடித்து கொண்டாள். 4 ரூபாய்க்கு ஒரு பீங்கான் கோப்பையை வாங்கி கடைக்காரர் தந்த சில்லறையையும் காகிதத்தில் சுருட்டி தந்த பொருளையும் தன் கைப்பையில் போட்டுக்கொண்டு மெல்ல ஷாப்பிங் சென்டர் வராந்தா நிழலிலே நின்றபடி ஒவ்வொரு கடையாக வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தாள். நேரம் நத்தையாக ஊர்ந்தது. தாகம் நாக்கை வாட்டியது. பகல் உணவை அவள் சாப்பிடாது கிளம்பிவிட்டிருந்தாள். ஆனால் வயிற்றுக்கும் உள்ளத்துக்கும் உணர்வுகளுக்கும் நீண்ட நேரம் சம்மதம் இருப்பதில்லை. மகத்தான துயரம் ஏற்பட்ட போதிலும் ஒரு வேளைதான் சோறு இல்லாது வயிறு சுருட்டி கொள்ளும். அடுத்த வேளையின் போது யானை பசியாக காதை அடைத்து கொண்டு பசி குடலை முறுக்கும். இது இயற்கையின் நீதி. பிள்ளையை பிரிந்து விட்டானே என்ற துக்கத்தில் அவளுக்கு அப்போது பசி இருக்கவில்லை. ஒரு முறை அந்த ஷாப்பிங் சென்டரில் உலாவ நேர்ந்ததும் பசிக்க தொடங்கிவிட்டது. எதிர்பக்கம் இருந்த கடையிலிருந்து மசாலாவின் வாசனை மூக்கில் மோதியதும் அவளது பசி அதிகமாகியது. மெல்லப்படி இறங்கி எதிர்பக்கம் வந்தாள். வெளிச்சத்திலிருந்து உள்ளே நுழைந்த போது கண்களுக்கு எதுவுமே தெரியாது. உணவு கடையின் உட்புறம் இருளில் மூழ்கி கிடந்தது போனது பிரமை. நல்ல நிதானமாக நடந்து ஒரு மேஜையை பிடித்து கொண்டு நாற்காலியில் உட்கார்ந்தாள். ஹலோ துர்கா, நீயா? எப்படி இளைச்சி போயிட்ட? மிகவும் பழக்கமான அந்த குரலை கேட்டு அதிர்ந்து போய் அவள் கண்களை கொட்டி கொண்டு எதிரே முதலில் மங்கலாக பின்னர் பளிச்சென்று தெரிந்தவளின் முகத்தை வியப்புடன் பார்த்தாள். அவளது பள்ளி தோழி கல்லூரி தோழியான சுகுணா அவளைப் போல ஏதோ சாப்பிட அங்கே வந்திருந்தாள். பார்த்து எத்தனை நாளாச்சு, நீ எப்படி இருக்க? படபடவென்று பேசிய சுகுணா கைகளை நீட்டி அவள் கரங்களை அன்போடு பற்றி கொண்டாள். அவள் பிறந்த வீடு புகுந்த வீடு இரண்டுமே பெரிய இடங்கள். பெரிய தொழிலதிபர் மகள், பெரியதொரு தொழில் நிர்வாகியின் மனைவி. பள்ளிக்கூட நாட்களிலேயே பள்ளி விழாக்களின் போது கைகளில் தங்க வளையல்கள் குலுங்க, கழுத்தில் வயிறு அட்டிகை மின்ன, வீட்டில் இருக்கும் அத்தனை நகைகளையும் மேலே சுமந்து கொண்டு மிதமிஞ்சி ஒப்பனையில் வருவது வழக்கம். திருமணமாகி மேல் மட்டத்து வாசியாக வசிக்கும் அவள் இப்பொழுது மிதமிஞ்சி ஒப்பனையில்தான் காணப்பட்டாள். நரை தெரியாத தலைக்கு டை அடித்து கொண்டு சின்ன பெண்ணை போல சிங்காரமாக அமெரிக்கன் ஜார்ஜெட் சேலை உடுத்தி கொண்டு முகத்திலே பவுடரும் உதட்டிலே சாயமுமாக வயதை ஒப்பனைக்குள் திணிக்க முயன்றிருந்தாள். என் மருமகனும் மகளும் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்காங்க. இங்கே நீங்கள் வேண்டியது வாங்கி கொண்டு இருங்கோ, நாங்கள் டவுன் வரை போயிட்டு வரோம்னு என்னை இங்கே தள்ளிட்டு அதுகள் காரை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. மனசுக்குள் தோணுதுன்னா வாங்கினேன், இதை பார் என்று சிரித்தபடி தன் காலையில் வைத்து கொண்டிருந்த சில பொட்டலங்களை அவளுக்கு காட்டி சிரித்தாள். ஆமாம், உன் மகன் அவன் எப்படி இருக்கான்? எனக்கு முன்னமே சில மாதங்களுக்கு முன் தானே நீ தாயானே இல்லையா? என் மகன் மேல் படிப்புக்கு இங்கிலாந்து போயிருக்கிறான். பெருமையோடு தான் விட்டு கொடுக்காது சொல்லி கொண்டாள் துர்கா. ஆனாலும் சற்றென்று துன்பம் தொண்டையை அடைப்பதை உணர்ந்தாள். சந்தோஷம், இத்தனை நாள் கழித்து சந்திச்சிருக்கோம். நான் நடுவில் இவரோடு அடிக்கடி வெளிநாட்டுக்கு போய் வருவது வழக்கம். கம்பெனி காரியமாகத்தான் என் கணவர் போவார். நான் அட்டையை போல ஒட்டி கொண்டு கிளம்பிடுற பழக்கம். அதனால்தான் ஒரே ஊரிலிருந்து நாம் சந்திக்க முடியாமல் அப்படி விலகி போச்சு. என்ன சாப்பிட்ற சொல்லு? எனக்கு பூரி மசாலா கொண்டு வர சொன்னேன் உனக்கு என்று கேட்டாள் சுகுணா. எனக்கும் அதே போதும் என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். கூச்சப்படாதே, இன்னைக்கு இந்த டிஃபன் செலவு என்னுடையது. அதனாலே வேண்டியதை வாங்கி சாப்பிடு. கடைசியாக காஃபியோட ஐஸ்கிரீமும் சாப்பிடலாம். ஓகே என்று சிரித்தாள் சுகுணா. துர்காவுக்கு கூட சிரிக்க முடியவில்லை. சில தினங்களுக்கு முன்னர் மகன் பரத் அருகில் இருந்த ஒரு ஐஸ்கிரீம் கடையிலிருந்து ஒரு சிறு பெட்டி ஐஸ்கிரீமை வாங்கி கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைத்தான். என்ன விலை கொடுத்த? 20 ரூபாய். ஏன் கேட்குறீங்க? 20 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டீங்க, நமக்கு என்ன யோக்கியது இருக்குது? ஹாஸ்டலுக்கு போய் தங்கி மற்ற பசங்களை பார்த்து நீ அடாவடி செலவுகளை எல்லாம் கற்றுக்கொண்டு வந்திருக்க. அம்மா, இது என் பணம். என் உபகார சம்பளத்திலிருந்து சேர்த்து வச்சிருந்த பணத்தில் ஊருக்கு போக போகிறோமே, இன்னைக்கு அம்மாவின் பிறந்த நாள், அவர்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தந்து அவங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துவோம் என்கிற நல்ல எண்ணத்தில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஓங்கி கன்னத்தில் அறைந்து விட்டது போன்ற வேதனையில் துடித்து போனாள். குழந்தை ஆசையுடன் செய்த காரியத்தை அவள் தவறாக புரிந்து கொண்டு அப்படி படபடவென்று பேசியது எத்தனை தவறு. அதற்கு பின்னர் அவள் மகனுடன் வேறு என்னென்னவோ கதைகளை சிரித்து கொண்டு பேசினாள். ஆனால் முகம் சிரித்து போன பரத் அவளுடன் சேர்ந்து சிரித்து அவள் சொன்ன கதைகளை ரசிக்கவில்லை. அந்த சிறிய தவறுக்காக அவள் அன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை. ஆனால் வாழ்க்கையில் அவள் செய்துவிட்ட பெரிய தவறுக்கு என்ன விதமான பிராயச்சித்தம் செய்து சமாளிக்கப் போகிறாள்? டிஃபன் வந்ததும் இருவரும் சாப்பிடத் தொடங்கினார்கள். அப்பொழுது சுகுணா சொன்ன இன்னொரு தகவல் ஈட்டியாக அவள் மனதை குத்தியது உண்மை. என் மகளும் மருமகனும் அமெரிக்காவிலே தான் இருக்காங்க, கிரீன் கார்டு ஹோல்டர்கள். நமக்கென்ன, வெளியூர் சலித்து போனதும் ஒரு நாள் திரும்ப பிறந்த நாட்டுக்கு வந்துட போகிறாங்கன்னு நான் அவங்களுக்கு எந்தவித புத்திமதியும் சொல்வதில்லை. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, மகனும் மருமகனும் சில சமயங்களில் தங்கள் சிநேகிதர்களை பார்க்க நியூயார்க்குக்கு ஒரு ஹாலிடே டூர் போனாங்களாம். அப்படி போன சமயத்திலே ஒரு இந்திய வீட்டு விருந்தில் கலந்து கொண்ட போது டாக்டர் அரவிந்தன் என்பவரை சந்தித்தாங்களாம். கூட ஒரு இளம்பெண், அவர் மகளாம், அவளையும் சந்தித்தாங்களாம். இப்படி பேச்சுவாக்கிலே அந்த டாக்டர் யாருன்னு என் மகள் தெரிந்து கொண்டு விட்டாள். துர்காவின் நெஞ்சு வேகமாக துடித்தது. டாக்டர் அரவிந்தன் அங்கே எப்படி இருக்கிறாராம்? அவர் மனைவி கூட வரவில்லையா? அந்த கூட்டத்திலே அதையெல்லாம் தூண்டி துருவி கேட்க முடியவில்லையாம். இது நடந்து 6 வருஷத்துக்கு மேலாச்சு. நான் 3 வருஷத்துக்கு முன் போய் அவள் வீட்டில் இருந்தப்போ சொன்னது உன்னை பார்த்ததும் நினைப்பு வந்தது. டாக்டர் அரவிந்தன் அக்கா பாஸ்டனில் வேலை பார்த்து கொண்டு எக்கச்சக்கமாக சம்பாதிப்பதாக கேள்விப்பட்டாலாம். இவர்கள் இருப்பது ஒரு மூலை, அவர் இருப்பது வேறு ஒரு மூலை. அப்படி அடிக்கடி சந்திக்கும் தொலைவில் இல்லை. மேலும் அவர் தமது தலைமுறையை சேர்ந்தவர் இல்லையா? கேள்விப்பட்டதை மட்டும் சொன்னால். ஏமா, இந்த டாக்டர் அரவிந்தனுக்கு முதல் மனைவி தானே உங்கள் சிநேகிதி துர்கா? துர்கா அம்மானு என் மகள் கேட்டபோது எனக்கு உண்மையில் மனம் ரொம்ப வேதனைப்பட்டது. நீ மட்டும் ஆத்திரப்படாமல் பொறுமையாக இருந்திருந்தால் இப்போ நீ அமெரிக்காவில் உன் கணவருடன் அமோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்ப இல்லையா? துர்காவின் நெஞ்சிலே நெருப்பாக என்னவோ எரிந்தது. பூரியை பிட்டு மசாலாவுடன் வாயில் போட்டு கொண்டவள் விழுங்க முடியாது தவித்தாள். எல்லாம் என் தோழியான உனக்கு தெரியும். தெரிஞ்ச பின்னும் அப்படி ஒரு கேள்வியை நீ கேட்கறது அதிசயமாக இருக்குது. ரொம்ப நாளாக உன்னை கேட்கணும்னு இருந்த கேள்வி அது. அரவிந்தன் ஏதோ தவறு செய்துட்டார், அதை உன்னிடம் ஒத்துக்கொண்டு விட்டார். அதுக்காக நீ அவரையும் தண்டித்து உன்னையும் தண்டித்து கொண்டது தான் தப்பு. சாதாரண தவறா? ஒரு வாய் தண்ணீரை விழுங்கி கொண்டு கண்களில் புரள பயமுறுத்திய கண்ணீரை சமாளித்து கொண்டாள் துர்கா. ஊர் உலகத்திலே ஆம்பளைங்கள் சிலர் செய்யாத தப்பை அரவிந்தன் புதுசாக செய்துட்டார்.
சுகுணா, நீ என்ன திடீர்னு அவருக்கு வக்காலத்து வாங்கிட்டு பேசுகிற? என் இதயம் அப்படி சுக்கல் துகளாக உடஞ்சி போச்சுன்னு உனக்கு தெரியாதா? போடி பைத்தியக்காரி, இன்னைக்கு உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்கிறேன்னு கேட்டுக்கோ. நீ அரவிந்தனும் காதல் திருமணம் செய்துக்கிட்டவங்க. என் விஷயம் அப்படி இல்லை. பெரியவங்க பார்த்து செய்து வச்ச கல்யாணமும் என்னுடையது. அதை உடச்சிக்கிட்டு நானும் புரட்சி செய்து எத்தனையோ முறை வெளிவந்து சுயேட்சையாக என் பிறந்த வீட்டு சொத்தை வச்சுக்கிட்டு நல்லாவே வாழ்ந்திருக்க முடியும். என் கணவர் கூட எத்தனையோ தவறுகள் செய்திருக்கார். அதற்காக நான் ஆகாரப்பட்டுக்கிட்டு இருக்கேன், வாங்காரப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அழுதுகிருக்கேன். அவரோட சண்டை போட்டுக்கொண்டு பிறந்தகத்துக்கு போய் ஒரு மாதத்துக்கு மேல் தங்கி விட்டிருக்கேன். ஆனால் நிரந்தரமாக அவரை பிரிய நான் ஒரு நாளும் முயன்றதில்லை. முடிஞ்சவரை அவரை திருத்தத்தான் பார்த்தேன். ஏன் தெரியுமா? அதையும் சொல்ல கேட்கிறேன். ஆணும் பெண்ணும் சமம், அது இதுன்னு மேடையிலே நிறைய பேசுவாங்க. அது மாதிரி சம உரிமை இன்னும் பெண்ணுக்கு நம் நாட்டில் கிடைக்கலை. ஏன் மேல் நாட்டில் கூட பெண்கள் சில காரியங்களை ஆண்கள் போல் செய்ய முயன்றால் கட்டுப்பாடான சமூகத்தின் முன் அவர்கள் தலைக்குனிய நேர்கிறது. உலகத்திலே எங்கே வசித்த போதிலும் எந்த பண்பாட்டில் வாழ்ந்த போதிலும் பெண் என்பவளின் சில உணர்வுகள் ஒரே மாதிரியானது தான். சமூகத்திலே ஒரு பாதுகாப்பு வேணும் என்று நம் அடிமனதிலே ஆழமாக உருவாகிவிட்டிருக்கும் அந்த உணர்ச்சியை நாம் மேலெழுந்த வாரியாக ஒதுக்க முடியாது இல்லையா? சொல்லு, கேட்டுக்கொண்டு தான் இருக்கேன். என் கணவரிடம் குடியிருந்த சகல கெட்ட குணங்களும் இருந்தன. குடியிலிருந்து சகல கெட்ட குணங்களும் இருந்தன. இப்போ மனுஷனுக்கு வயசாயிடுச்சு. கோயில் குளம் பற்றி பஜனைன்னு ரொம்பவே மாறிட்டார். ஆனால் சின்ன வயசில் ரொம்பவே ஆட்டம் போட்டார். எத்தனையோ தவறுகள் தான் கண்டும் காணாதது போல் இருந்தேன். ஏன் தெரியுமா? விவாகரத்து செய்து கொண்டு விலகிவிட முடியும். குழந்தைகள் கதி, அவர்கள் வருங்காலம் அப்படின்னு தாய்மை உணர்வில் எல்லா கஷ்டங்களையும் நான் தாங்கி கொண்டேன். புரட்சின்னு பெண்கள் பேசலாம். ஆனால் அந்த புரட்சிகளை செய்த பின் சமூகத்திலே அவர்களுக்கு கிடைக்கிற பல இடைஞ்சல்களை நினைத்தால் உன்னை போல கோழையா அரவிந்தன் செய்த தவறை மன்னித்து அவரது மனைவியாக வாழாதது என் தப்புன்னு சொல்ல வர இல்லையா? காஃபியை வேகமாக பருகிவிட்டு சற்று கோபமாக கேட்டாள். நீ உன்னை பற்றியே நினச்சி கொண்டிருந்ததால் தான் அரவிந்தன் செய்த ஒரு தவறை மன்னிக்காமல் பிரிஞ்சிட்ட. உன் பிள்ளையை பற்றி நீ நினச்சிருந்தா நடந்து போனதை ஒரு கனவு போல நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக அவரோட அமோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்ப. என் பிள்ளையை நானே சிரமப்பட்டு படிக்க வச்சேன். என் கடமைகளை நல்லாவே செய்துட்டேன். நீ என்ன சொன்னாலும் என்னால் ஏற்க முடியாது துர்கா. ஒரு ஆண் குழந்தைக்கு அவன் வளரும்போது அப்பாவின் துணை ரொம்ப தேவை. அவன் கல்வி பற்றி அவனுக்கு சில அறிவுரைகளை எல்லாம் கொடுக்க அப்பாவின் தகுதியை தாய் ஒரு காலம் பெற முடியாது. விதவையாகிவிட்டால் என்ன செய்வதுன்னு கேட்ப. அப்போ வேற வழியே இல்லை. தாயாகவும் தந்தையாகவும் இருந்து ஓரளவு உதவ முடியும். தாயும் ஒரு மகனுக்கு தேவை, தந்தையும் தேவை. சொல்லப்போனால் ஒரு ஆரோக்கியமான குடும்ப சூழ்நிலை சூழ்நிலை ஒரு வளரும் குழந்தைக்கு மிகவும் முக்கியம். என் செல்லம் கொடுத்து கொஞ்சி உன் மகன் கையிலே சண்டை போட்ட சாக்லேட் பொட்டலமோ மிட்டாயோ வாங்கி கொடுத்து விட்டால் போதாது. பசிக்கும் போது அவனுக்கு பிடிச்ச சாப்பாட்டை உன் கையால் சமைத்து போட்டுவிட்டால் மட்டும் போதுமா? அவன் இளைஞனாக வளரும்போது கூட ஒரு தோழன் போல முதல் படியில் அவனுக்கு உதவுகிற துணை ஒரு தந்தை தான். அதை நீ மறக்க முடியாது. ஒரு பள்ளிக்கூட ஆசிரியை, உனக்கு உளவியல் நிறைய தெரிஞ்சிருக்கும். என் மகனும் என் கணவரும் சில சமயம் கிரிக்கெட் மேட்ச் பார்க்க ஜோடியாக கிளம்புவாங்க. அவர்கள் பேசிக்கொள்வதையும் சிரிப்பதையும் பார்த்தால் நண்பர்கள் போல தெரியுமே ஒழிய அப்பா பிள்ளை என்ற உறவினர்களாக தெரியாது. அதுக்கு தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தாயோடு ருசியான உணவு போய்விடும், தந்தையோடு கல்வி போய்விடும். துர்காவின் கண்ணில் கோடிட்ட கண்ணீரை கண்டு திடுக்கிட்டு போனாள். மன்னிச்சுக்கோ துர்கா, உன்னை பார்த்ததும் தோழி என்கிற வேதனை தாங்க முடியாமல் என்னென்னவோ பேசிட்டேன். விதின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு முன்னால் நாம் வெறும் துரும்பு. சாரி துர்கா, கண்ணை தொடச்சிக்கோ, ஐஸ்கிரீம் சாப்பிடு, வேறு ஏதாவது கதை பேசலாம். வீட்டிலே வேலையாள் யாராவது இருக்காங்களா? காலம் கேட்டு கிடக்கு, பார்த்து வேலைக்கு ஆளை வச்சுக்கோ. தனியாக இருப்பது எப்பொழுதும் ஒரு தொல்லையான சங்கதி. இனிமே அடிக்கடி அந்த பக்கம் வந்தால் வருவேன் என்று கூறிவிட்டு எழுந்தாள். கை கழுவிக்கொண்டு பில்லுக்கான பணத்தை கொடுத்துவிட்டு இருவரும் வெளியே வந்தபோது சுகுணா வீட்டுக்கார் மகளையும் மருமகனையும் சுமந்து கொண்டு வெளியே காத்து நின்று கொண்டிருந்தது. இவங்க தான் என் தோழி துர்கா அம்மா, பள்ளி ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க, அறிமுகப்படுத்தினாள் மருமகனுக்கு தன் தோழியை சுகுணா. இவங்களை நான் என் கல்யாணத்தின் போது பார்த்தது என்று சுகுணாவின் மகள் கூறியதை கேட்டு முகம் இறுகி போனாள் துர்கா. நியூயார்க்கில் அவளது கணவனை சந்தித்திருக்கிறாள் இந்த பெண். மற்ற விவகாரங்களை கொஞ்சம் வம்பு பேசியிருக்கிறாள். என்ன செய்வது, நேற்று முளைத்த முளைகள் எல்லாம் அவளை பற்றி வம்பு பேசி அலசும் அளவு அவள் ஒரு விவாகரத்தை நிரந்தரமாக அமைத்து விட்டாளே. இந்த வெயிலில் நீங்கள் ஏன் பஸ்ஸில் போகணும்? நாங்கள் கொண்டு விட்டுடுறோம் வற்புறுத்தி அவளை தங்களுடன் காரில் ஏற்றுக்கொண்டனர். நாழியாச்சு, இன்னொரு நாள் பார்க்கிறேன் என்று கேட்டருகே அவளை இறக்கிவிட்டு சுகுணா விடை பெற்று கொண்டு விட்டாள். ஆனால் பூட்டை திறந்து உள்ளே சென்ற துர்காவின் நெஞ்சில் நின்று அரவிந்தனை பற்றிய சிந்தனைகள் விடை பெற்று கொள்ள மறுத்தன.